பனங்குடியில் உள்ள சீதளாதேவி மாரியம்மன் ஆலயத்தில் ரஷ்யா கஜகஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஆறு பேர் சாமி தரிசனம். ஆறடி உயரமுள்ள வேலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பழனிமலை முருகன் கோவிலுக்கு புறப்பட்டு சென்றனர். இந்து மதம் தமிழர்களின் கலாச்சாரத்தையும் தமிழகத்தில் உள்ள கோயில்களையும் அறிந்து கொள்வதற்காக ரஷ்யா கஜகஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஆறு பேர் தமிழகத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ளனர். அலெக்சி என்கிற மித்ரநந்தா தேவ், அண்ணா தேஜானந்தா, அருணிமா தேவி உள்ளிட்ட ஆறு பேர்கள் மயிலாடுதுறை கீழ பெரும்பள்ளம் கேதுஸ்தலம், திருவெண்காடு புதன் ஸ்தலம், வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் ஸ்தலம், காரைக்கால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஸ்தலம் மாவட்டங்களில் உள்ள நவக்கிரக கோயில்களுக்கு சென்று வியாழக்கிழமை தரங்கம்பாடி தாலுகா நல்லாடை ஊராட்சி பனங்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சீதளாதேவி மாரியம்மன் கோவிலில் தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வெளிநாட்டினர் கொண்டு வந்த ஆறடி உயரமுள்ள வேலுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பூஜை செய்யப்பட்ட வேலுடன் பழனி கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட உள்ளதாக தெரிவித்த ரஷ்யா மற்றும் கஜகஸ்தான் நாட்டைச் சேர்ந்த பக்தர்களுக்கு கோவில் குருக்கள் பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து ஸ்ரீதலா தேவி மாரியம்மனுக்கு நடைபெற்ற அபிஷேகங்களை கண்டு தரிசனம் செய்தனர். பூஜிக்கப்பட்ட வேலுடன் பழனி முருகனை தரிசனம் செய்வதற்காக புறப்பட்டு சென்றனர். இந்த வெளிநாட்டு பக்தர்களை சித்தூர் நாடி ஜோதிடர் கோபிநாத் தலைமையில் ஆலய தரிசனங்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.
சீதளாதேவி மகாமாரியம் விஹான பிரசாத பலதார்த்தாயா தானியம் தனம் பகவத் பிரணாம சகசம்வத்ர தீர்க்கமாயுஹ தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தரவடியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமியந்தன் கலைக்கண்களே. தண்டாயுதபாணி சுவாமிக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரஹரோஹரா அரஹரோஹரா அரஹரோஹரா.
ஆ வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. வர சொல்லு, வர சொல்லு.
அகிலாண்டகோடி பிரம்மாண்டநாயக பெரியலட்சுமி மகாதே அன்னபூர்ணியே அன்புத்தியே பராசக்தி பரம பெரிய.